திருக்கரம்பனூரில் அமைந்துள்ள ஸ்ரீ புருஷோத்தமன் பெருமாள் கோவில் உத்தமர் கோவில் என்றும் பிச்சாண்டர் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. கோவில் அமைவிடம் மற்றும் மகிமை திருச்சி நகரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீரங்கம் அருகே திருக்கரம்பனூரில் உள்ளது. வைணவ திருநாமத்துடன் புருஷோத்தமன் என்ற பெயரால் பிரசித்தி பெற்ற ஒரே தலம் இதில். பெருமாள் மூலவர் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஆறுதல் அளிக்கிறார். தாயார் பூர்ணவல்லி அல்லது பூர்ணவல்லி நாயகி என்ற பெயரில் தனி சன்னதியில் கோரிக்கைகளை நிறைவேற்றும் தாயாராக அருள்பாலிக்கிறார். சிறப்புக்கள் இந்த பெருமாள் கோவில் நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக பெருமாள் மங்களாசாசனம் பெற்றது. சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா மூவரும் தம்பதி சமேதமாக ஒரே கோயிலில் உள்ளமை முக்கியமான பலனாக கருதப்படுகிறது. இத்தல தீர்த்தத்தில் பாசி படிவதில்லை. தீர்த்தம் திருப்பாற்கடல் தீர்த்தம். தல விருட்சம் பலா, வாழை. பெருமாள் சன்னதிக்கு எதிரில் கருடன் சன்னதி அமைந்துள்ளது. வரலாறு சிவன் பிச்சாடனார் என ஒருவர் தோஷம் நீக்கப்பெற்ற தலம் என்பதால் பிச்சாண்டார் கோவில் என்றும், திருமங்கையாழ்வார் இத்தலத்தை உத்தமர் கோவில் என்ற பெயரில் மங்களாசாசனம் செய்துள்ளார். பெருமாள் பதினொன்று ரூபங்களில் தோன்றி சிவன் கோபத்தை தணிப்பதாக ஆன்மீக கதைகள் உள்ளன. திருவிழா மற்றும் புனித ஆட்சிகள் பங்குனி மாத பிரம்மோற்சவம், ஆவணி பௌர்ணமி, தை அமாவாசைக்கு மறுநாள் கருட சேவை, கார்த்திகை தீபத் திருவிழா போன்றவை முக்கிய திருவிழாக்கள். கோவில் திறக்கும் நேரம் காலை ஆறு மணி பன்னிரண்டு மணி, மாலை நான்கு முப்பது, இரவு எட்டு மணி. முகவரி மற்றும் தொடர்பு அருள்மிகு புருஷோத்தம பெருமாள் திருக்கோயில், பிச்சாண்டார் கோயில், உத்தமர் கோயில், திருக்கரம்பனூர், திருச்சி மாவட்டம். பக்தர்கள் வழிபாட்டு பலன்கள் திருமணத்தடை அகலும், கல்வி அறிவு, குழந்தை பாக்கியம் நிதானம், வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எந்தவித அரவணைப்பும் இல்லாதவர்களுக்கு பெருமாள் அடைக்கலமாக இருப்பதை ஐதீகம் குறிப்பிடுகிறது. திருக்கரம்பனூரில் உள்ள இந்த உத்தமர் கோவில் இசைவின் மும்மூர்த்திகளும் விஷ்ணு, சிவன், பிரம்மா ஒரே இடத்தில் அமைந்துள்ள அபூர்வ தலம் எனவும், பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளுக்கு பலன் கிடைக்கும் ஊழலாகவும் வாழும் தொன்மை மிகு பாலம் ஆகும்.